शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना। शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना।
ஓம் சாந்தி. முரளி டேட் இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. காலை முரளி BAPDADA மதுபன். பாபா கூறுகின்றார், இனிமையான குழந்தைகளை, தேகம் உட்பட என்னவெல்லாம் தெரிகின்றதோ இவை அனைத்தும் அழியக்கூடியது. ஆத்மாக்களாகிய நீங்கள் இப்போது வீட்டிற்கு திரும்ப வேண்டும். ஆகையினால் பழைய உலகத்தை மறந்து விடுங்கள். கேள்வி: குழந்தைகளாகிய நீங்கள் எந்த வார்த்தைகளின் மூலம் பாபாவின் செய்தியை சொல்ல முடியும்? பதில்: எல்லையற்ற தந்தை எல்லையற்ற ஆஸ்தியை கொடுப்பதற்காக வந்துள்ளார் என்று சொல்லுங்கள். இப்போது எல்லைக்குட்பட்ட ஆஸ்திக்கான நேரம் முடிந்துவிட்டது. அதாவது பக்திக்கான நேரம் முடிந்துவிட்டது. இப்போது ராவண ராஜ்யம் முடிகின்றது. உங்களை ஐந்து விகாரங்கள் எனும் ராவணனின் சிறையிலிருந்து விடுவிப்பதற்காக பாபா வந்திருக்கின்றார். இது புருஷோத்தம சங்கமயுகம் ஆகும். இதில் நீங்கள் முயற்சி செய்து தெய்வீக குணம் உடையவர்களாக ஆக வேண்டும். புருஷோத்தம சங்கமயுகத்தை மட்டும் புரிந்து கொண்டால் கூட ஸ்திதி உயர்ந்ததாக ஆகும். ஓம் சாந்தி.
आया है लेके झूमती बहारें, रिमझिम बरसती स्नेह की फुहारें, रंग निराला है रूप सलोना, दिल चाहे उससे जुदा कब न होना, अपना इंतजार।
கான முக்கிய சாரம். ஒன்று, அளவற்ற சுகங்கள் நிறைந்த உலகத்திற்கு செல்வதற்காக சங்கமத்தில் நிற்க வேண்டும். சாட்சியாக இருந்து அனைத்தையும் பார்த்து கொண்டே புத்தியின் தொடர்பை புதிய உலகத்தில் ஈடுபடுத்த வேண்டும். இப்போது நாம் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றோம் என்பது புத்தியில் இருக்க வேண்டும். இரண்டு, அனைவருக்கும் உயிர் தானம் கொடுக்க வேண்டும். மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றும் சேவை செய்ய வேண்டும்.
எல்லையற்ற தந்தையிடம் படித்து மற்றவர்களுக்கு படிப்பிக்க வேண்டும். தெய்வீக குணத்தை தாரணை செய்ய வேண்டும். மற்றவர்களையும் செய்விக்க வேண்டும். வரதானம்: சதா சிரேஷ்டமான நேரத்தின் அடிப்படையில் சிரேஷ்டமான கர்மம் செய்து கொண்டே ஆஹா ஆஹா என்ற பாடல் பாடக்கூடிய பாக்கியவான் ஆத்மா ஆகுங்கள். விளக்கம்: இந்த சிரேஷ்டமான நேரத்தில் எப்போதும் சிரேஷ்டமான கர்மம் செய்து கொண்டே ஆஹா ஆஹா என்ற பாடலை பாடிக்கொண்டே இருங்கள். ஆஹா எனது சிரேஷ்டமான கர்மம் மற்றும் ஆஹா சிரேஷ்டமான கர்மம் செய்ய கற்றுக் கொடுக்கும் பாபா. எனவே சதா ஆஹா ஆஹா என்ற பாடல் பாடுங்கள். ஒருபோதும் தவறுதலாக கூட துக்கத்தின் காட்சியை பார்த்ததும் ஐயோ என்ற வார்த்தை வெளிப்படக்கூடாது. ஆஹா நாடகம் ஆஹா மற்றும் ஆஹா பாபா ஆஹா. கனவிலும் கூட வராத பாக்கியமானது வீட்டில் இருந்த வண்ணமே கிடைத்து விட்டது. இதே பாக்கியத்தின் போதையில் இருங்கள். ஸ்லோகன்: மனம் புத்தியை சக்திசாலி ஆக்கிவிட்டீர்கள் என்றால் எந்த ஒரு பிரச்சனையிலும் ஆடாத அசையாதவர்களாக இருப்பீர்கள். நல்லது. ஓம் சாந்தி.
शिव बाबा को याद कर, जी भर उसको प्यार कर, सांसों को आबाद कर ले मेरे मना। सांसों को आबाद कर ले मेरे मना। सांसों को आबाद कर ले मेरे मना।